ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமும் தமிழ் மாதத்தில் 6வது மாதமான புரட்டாசி மாதமும் நடந்துகிட்ருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தில் இறுதியாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இரட்டை ராஜயோகங்கள் உருவாகுது. இந்த யோகங்கள் உருவாகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கடைசியாக தலையெழுத்து மாறப்போகுது. அதாவது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஜோதிடர்கள் குறிப்பிடுறாங்க. அப்படி குறிப்பிட்ட அந்த தாள்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ விருச்சக ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. ஸோ விருச்சக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த இரட்டை ராஜயோகத்தினால பொதுவாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும், உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும், பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலன்களை முழுமையாக தெரிஞ்சு பலனடைய முடியும். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் புரிஞ்சுக்கிட்டாவே அதற்கேற்ப நாம் நடந்துக்கும் போது கண்டிப்பாக பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில் இப்போ இரட்டை ராஜயோகங்கள் உருவாகுதுன்னு சொன்னல, அந்த ராஜயோகங்கள் எப்படி உருவாகுது, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த புரட்டாசி 2025 நிகழக்கூடிய இந்த இரட்டை ராஜயோகங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஜாக்பாட் அடிக்க காத்திருக்கு. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடப்பு இந்த 2025 ஆண்டில் எண்ணற்ற இந்து பண்டிகைகளும் சிறப்பு கிரகநிலை மாற்றங்களும் நிகழ இருக்கிறது. குறிப்பாக குரு மற்றும் செவ்வாய் கிரகத்தின் பயிற்சியானது இரட்டை ராஜயோகத்தை உண்டாக்குவதாக அமைந்திருக்கு. இதனால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுடைய வாழ்க்கையில் இந்த இரட்டை ராஜயோகங்கள் அதிர்ஷ்டத்தை அளிக்க இருப்பதாகவும் பணவரவை அதிகரிப்பிருப்பதாகவும் நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க.
ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. அது என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஜோதிட ரீதியாகவே இந்த அக்டோபர் மாதம் மிகவும் ஒரு சுபிட்சமான மாதமாக கருதப்படுது. அதுலேயும் குறிப்பாக நடப்பு 2025 ஆண்டோடைய புரட்டாசி மாதமானது ஆன்மீகத்தில் சிறப்புமிக்க ஒரு மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் கடகராசியில் குரு, விருச்சக ராசியில் செவ்வாய் கிரகங்கள் குடியேற போது. சூரியன் துலாம் ராசியிலும் புதன் துலாம் மற்றும் விருச்சக ராசியிலும் சஞ்சாரம் செய்கிறாரு. குரு பயிற்சியோடு நிகழக்கூடிய இந்த மங்களகரமான கிரகநிலை மாற்றங்கள் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுடைய வாழ்க்கை நிலையை இந்த மாதிரி உயர்த்துவதாகவும் பொருளாதார நிலை மேம்படுத்துவதாகவும் பொதுவாக ஒரு சில தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ பொதுவாக குறிப்பிடப்பட்ட தாள்களை உங்களோட ராசிக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். விருச்சக ராசிக்காரங்களுக்கு கடைசியாக மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. விருச்சக ராசிக்காரங்களுக்கு மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக கடைசி நாட்கள் அமையும். கணவன் மனைவி இடையே காணப்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். காதல் உறவுகளில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். தொழில் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களானது நிகழும். அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். பணியிடத்தில் காணப்பட்ட பிரச்சனைகள் மறைந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களுடைய வருகை உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக வங்கியில் கடன்கள்லாம் இருந்ததுன்னா முடிவுக்கு வரும். குடும்பத்தின் நிதி பிரச்சனைகளை சமாளிக்க உங்கள் வாழ்க்கை துணை உதவி செய்வாங்க. திருமணம் முடிக்காதவர்களுக்கு திருமண காரியங்கள் கைகூடும். அதுக்கான வாய்ப்பு கடைசியாக காணப்படுது. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களோட ராசிக்கு கிடைக்கும் என்பது பொது பலனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும், பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. விருச்சக ராசி விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். வேகமும் விவேகமும் கொண்டு நினைத்ததை சாதிக்கக்கூடியவங்களுக்கு புரட்டாசியின் கடைசி நாட்கள் அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை 12, 2, 4ஆம் இடங்களில் கிடைப்பதால் விரைய செலவு கட்டுப்படும். மனதில் நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட சச்சரவு விலகும். பணப்புழக்கம் இருக்கும். தாய்வழி உறவுகள் ஆதரவு கிடைக்கும். அப்புறம் அதிசாரமாக பாகிஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய குருவால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். ராசிக்கு குரு பார்வை கிடைப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடி பிரச்சனை எல்லாம் விலக ஆரம்பிக்கும்.
செல்வாக்கு உயரும். பட்டம் பதவி தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தொழில்கள் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். ஜீவனஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் தொழில கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய முயற்சிகளில் நிதானம் தேவை. ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுவோர் நிதானமாக செயல்படுவது நல்லது. புதிய ஏஜென்சி எடுக்க முயற்சிப்பவங்க மார்க்கெட் நிலவரம் வருந்து அதன் பின் முடிவுக்கு வரணும். நீங்கள் பரிகாரமாக வியாழக்கிழமை நவக்கிரக குரு பகவானை வழிபாடு செய்தீங்கன்னா கடைசியாக நன்மை உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் அனுஷமில் பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்ட உங்களுக்கு புரட்டாசின் கடைசியாக யோகம் நாட்கள். உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதியான சூரியன் ஃபுல்லாக லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகள் வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்க வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். மூடி வைத்திருந்த தொழிலை மீண்டும் தொடங்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்பு உண்டாகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்த பணம் வரும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரித்து வந்தாலும் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நெருக்கடி பிரச்சனை போராட்டங்கள் எல்லாம் விலகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். நான்காவது இடத்துல ராகுவும் விரயஸ்தான செவ்வாயும் ஒரு பக்கம் அலைச்சல், மறுபக்கம் செலவை ஏற்படுத்தலாம். ஒவ்வொரு வேலையும் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். அரசு பணியாளர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு வரும். புதிய தொழில் தொடங்க வங்கியில் கேட்ட பணம் கிடைக்கும். புதனும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவு கட்டுக்கடங்காமல் போகும். புதிய முதலீடுகளில் அதிகபட்ச கவனம் தேவை. ஆடம்பரத்திற்கும் அலட்சியத்திற்கும் இடம் கொடுக்காம அவசிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தணும். குடும்பத்தினர் ஆலோசனைகளை ஏற்பது, தம்பதியர் விட்டு கொடுப்பது இந்த கடைசி டைம் மிக அவசியம். பரிகாரமாக சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிங்கன்னா வாழ்வில் வளம் உண்டாகும். நெக்ஸ்ட்டு கேட்டயத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலுமே புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி கடைசி நாட்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். விரயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதோடு புதனு விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆவதால் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வரவை விட செலவு அதிகரிக்கும். குடும்பத்தினர் வழியில் நெருக்கடி ஏற்படும். தொழில் வேலை என அலைச்சல் உண்டாகும். குரு பாகிஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் கடலில் மூழ்கி கொண்டிருப்பவர்களுக்கு படகு கிடைத்தது போல் மனதில் நம்பிக்கை உண்டாகும். எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை மாறும். கடந்த கால நெருக்கடி ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சகோதரர்கள் வழியில் உதவி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு தொழிலாளர்கள் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். பூர்வீக சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். அதுவும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் குடும்பம் தொழிலில் இருந்த போராட்ட நிலை மாறும்.
மனதில் நிம்மதி உண்டாகும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். புதிய வாய்ப்பு தேடி வரும். சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். தம்பதிக்குள் இணக்கம் அதிகரிக்கும். நீங்கள் பரிகாரம் உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்தீங்கன்னா நன்மை அதிகரிக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த புரட்டாசி கடைசியில் இரட்டை ராஜயோகத்தால் என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.